இந்த முறை பார்த்தீங்கன்னா மாவீரர் நாளுக்கு லண்டனில் ஆக்ஸ்போர்ட்டில் நடந்த மாவீரர் நாளுக்கு தான் நான் போயிருந்தேன். போனால் நான் போகக்குள்ள ஒரு 10 நிமிஷம் என்னையோ 10ஓ 5 நிமிஷம் என்னையோ லேட் ஆகிட்டு, அப்போ தீபமெல்லாம் ஏற்றிட்டாங்க. அப்போ ஏற்றி ஃபோட்டோ போடுறேன்னு பாருங்கள். அந்த இடத்துல ஒரு இடத்துல சென்டரில் வச்சு பூ போட்டு கொண்டு வந்தவங்க ஒரு படத்துக்கு. அப்போ எனக்கு என்ன படம் அதுன்னு விளங்கல. அப்போ எல்லாம் லைனாக உள்ளே போய் கொண்டு இருக்கக்குள்ள பார்த்தா அதில் தலைவர் படம் லைனில் நின்று கொண்டு தள்ளக்குள்ள நான் தலைவர் படத்தை பார்த்துட்டேன். அப்போ லைனில் நிற்கிறேன்னு சொன்னோடனே உள்ளே போய் பூவையும் போட்டுட்டு வந்துட்டேன். அதில் நான் ஒரு மெழுகுதிரியும் பூவும் வேண்டி இருந்தேன் நான். அப்போ தலைவர் ஃபோட்டோவுக்கு பூவை போட்டுட்டு வந்துட்டேன். பூவை போட்டுட்டு வந்து ஒரு 2 நிமிஷத்தால் அப்புறம் தான் அது ஏதோ எனக்கு ஒரு மாதிரி ஆயிட்டு, ஏனோ தெரியலை, அது எனக்கு தெரியாமலே ஒரு குற்ற உணர்வு, ஏதோ ஒரு பெரிய புல செய்த மாதிரி எனக்கு மண்டையில் ஓடிக்கொண்டிருக்கு. தெரிஞ்சபடிகளோட தான் கதைக்கிறேன், எல்லாமே எல்லாம் செய்கிறேன். ஆனால் எது என்ன சொல்கிறது, இப்போ வரையும் நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும் வரையும் அது எனக்கு மண்டையில் ஓடிக்கொண்டே இருக்குது. ஏதோ ஒரு புல செய்துட்டேன், ஏதோ ஒரு மகா புல செய்துட்டேன் என்று சொல்லிக்கொண்டே இருக்கு மண்டை. எனக்கு தெரியலை ஏனென்று. அவர் இருக்கிறாரோ இல்லையோ அது அடுத்த கட்ட விஷயம். இந்த கையாலே நான் பூ போட்டேன்னு சொல்லக்குள்ள எனக்கு என்ன எனக்கு தெரியலை, எனக்கு ஏனோ தெரியலை, இப்படி நான் தெரியலை, ஒரு ஒரு குற்ற உணர்வாகவே இருக்குது எனக்கு, உறுத்தி கொண்டிருக்க மாதிரி இருக்குது. எனக்கு என்னென்னு சொல்கிறேன்னு தெரியல. தலைவர் ஃபோட்டோக்கு நான் பூ போட்டேனேன்னு சொல்லக்குள்ள அந்த கார்த்திகை பூவை வச்சுட்டேன்னா அந்த பூவை போட்டுட்டேன்னு நிற்கக்குள்ள எனக்கு சரியா என்ன அறியாமலே ஒரு மாதிரி இருக்குது. இப்படி கனவேருக்கு அங்கே இருந்திருக்கு இந்த ஒரு குற்ற உணர்வு. சரியா?